தேனியில் குடும்ப தகராறு காரணமாக மனைவி மற்றும் அவரது அண்ணனை கணவனும் மாமனாரும் சேர்ந்து சரமாரியாக வெட்டி படுகொலை செஞ்சிருக்காங்க. இந்த இரட்டை கொலை சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவான தந்தை மகனை தேடி வராங்க. தேனி மாவட்டம் தேவாரம் அருகே உள்ள முத்தையன் செட்டிப்பாளையத்தைச் சேர்ந்தவர் ஐம்பத்தி ரெண்டு வயதான சிவகுமார். இவரது மகன் இருபத்தி ஏழு வயதான பிரதீப். இருவரும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் ஒன்றிய பொறுப்பில் இருந்து வராங்க. இவருக்கும் சின்ன மாமனூரைச் சேர்ந்த முப்பத்தி ரெண்டு வயதான நிகிலா என்பவருக்கும் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன் திருமணமும் நடைபெற்றிருக்கு. இருவரும் முத்தையன் செட்டிப்பட்டியில் வசித்து வந்த நிலையில் பிரதீப் அமமுக கட்சியில் கிளை செயலாளராக இருந்த நிலையில் எந்த வேலைக்கும் செல்லாமல் குடித்துவிட்டு அடிதடி கட்ட பஞ்சாயத்து என்று செய்து வந்திருக்காரு. பிரதீப் மீது பல்வேறு வழக்குகளும் இருக்கு. இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்திருக்கு. இதனால் நிகிலா தனது கணவரை பிரிந்து தனது தாய் வீட்டில் வசித்து வந்திருக்காங்க. இதைத் தொடர்ந்து உறவினர்கள் சமாதானம் பேசி கடந்த வாரம் நிகிலாவை பிரதீப்புடன் சேர்த்து வச்சிருக்காங்க. இந்த நிலையில் இருவருக்கும் இடையே மீண்டும் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இதனால் ஆத்திரமடைந்த பிரதீப் நிகிலாவை சரமாரியாக தாக்கியும் இருக்காங்க. இதில் படுகாயம் அடைந்த நிகிலா சின்னமனூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் பிரதீப் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துவதாக போடி தாலுகா காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்திருக்காங்க. இதனைத் தொடர்ந்து பிரதீப்புடன் சேர்ந்து வாழ முடியாது என பஞ்சாயத்து பேசி முடிவெடுத்துவிட்டு தன்னுடைய பொருட்களை எடுத்துச் சென்றதாக நிகிலா அவரது அண்ணன் முப்பத்தி மூன்று வயதான விவேக் மற்றும் பத்துக்கும் மேற்பட்ட உறவினர்களை அழைத்து கொண்டு முத்தையன் செட்டிப்பட்டியில் உள்ள கணவர் வீட்டிற்கு வந்திருக்காங்க. அங்கு சிவகுமார், பிரதீப் மற்றும் நிகிலாவின் குடும்பத்தினருக்கு மீண்டும் தகராறு ஏற்பட்டு கைகலப்பாக மாறியிருக்கு. இதில் பிரதீப் விவேக்கை சரமாரியாக கத்தியால் குத்தி கொலையும் செஞ்சிருக்காங்க. அண்ணனை கொலை செய்ததை நேரில் கண்டு மயங்கிய நிகிலாவை மாமனார் சிவகுமார் அரிவாளால் சரமாரியாக வெட்டி கத்தியால் குத்தியும் படுகொலை செஞ்சிருக்காங்க. இதனை கண்டு அப்பகுதியினர் அலறி அடித்து ஓட்டம் பிடிச்சிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து சிவகுமார் மற்றும் அவரது மகன் பிரதீப் ஆகியோர் தலைமறைவாகியும் இருக்காங்க. இது தொடர்பாக போடி தாலுகா காவல் நிலையத்திற்கு தகவலும் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அவர் சம்பவ இடத்திற்கு விரைந்து இரண்டு பேர் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பியும் வச்சிருக்காங்க. இந்த இரட்டை கொலை சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. தலைமறைவாக உள்ள இருவரை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. குடும்ப தகராறு காரணமாக மனைவி மற்றும் மைத்துனரை சரமாரியாக வெட்டி படுகொலை செய்த இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.